இது பார்த்தீங்கன்னா ரெடிமேட் பஞ்சாவி மாதிரி வரும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசன்.
நான் பிஸியா
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு எங்க நிற்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்துட்டு எங்க வீட்டுக்கு உள்ளே இருக்கோம். என்ன
சின்ன அறைக்குள்ளே இருக்கிறோம், வேர்த்து கொட்டுது.
சின்ன அறைக்கு உள்ளே இருக்கோம். ஆனால் வந்து நல்ல மழை வந்துட்டு இப்போ தான் பெஞ்சது. ஆனால் வந்து அந்த வெக்கைக்கு வந்துட்டு அந்த மழை பெஞ்சது உடனே வெக்கையாக கிடக்கு. என்ன வெக்கையாக இருக்கு.
அப்படி
நானும் வந்துட்டு வெளியில போயிட்டு வந்தேன். நான் கேந்தனோட போனத்துல தலையில நனைஞ்சு போச்சு.
அதை சொல்றதான் பாதி இந்த வீடியோ எடுப்பேன், போன இடத்துல நினைஞ்சு விட்டேன்.
ஆ சரி, ஓகே. அப்போ வந்துட்டு நனைஞ்சு வந்தா வீடியோ நம்ம வந்துட்டு எடுக்கல. அப்போ அம்மா சொன்னவா ஒரு ஆளுக்கு வந்துட்டு ஓட ஒன்று வந்திருக்கு, இப்படி தட்டு ஒன்று தைக்கிறாங்க.
நான் சொல்லவே இல்லைன்னு யாக்கினப்படுத்தினேன்.
நான் ஆக்கினப்படுத்தினானு எல்லக்கிளிய பானாக்கினப்படுத்தினவா வீடியோ ஒன்று இல்லைன்னு சொல்ல நின்று நான் ஒன்று போட்டே ஆகணும்னு சொல்ல சரின்னு சொல்லி ஒரு மாதிரி யாரை கூப்பிட்டு வச்சுக்கிட்டாக்குது. அப்போ எனக்கு என்ன செய்ய போறீங்க?
இன்றைக்கு நான் ஃப்ராக் தைக்கப்புறம் ஃபுல் ஃப்ராக், ஃபுல்லாக ஃப்ராக் பஞ்சாபி முழு கவுன் புடவட்டில்
ஆ அதாவது வந்து முழு என்ன சொல்றோம், குடவட்டு முழுக்க வந்து தைக்க போகிறோம் அம்மா.
வெளியிடங்களை போடக்கூடிய மாதிரி
வெளியிடங்களுக்கு போகக்கூடிய மாதிரி வந்து தைக்க போகிறோம். அதை தான் வந்துட்டு இன்றைய வீடியோ நீங்கள் வந்துட்டு பார்க்க போறீங்க. அம்மா வந்து இந்த உடுப்பு வந்துட்டு கொஞ்சம் என்னன்னு சொல்ற வித்தியாசமா துணி போல வைக்கணும். வித்தியாசமா துணி என்றபடியா அம்மா வந்துட்டு இன்றைக்கு கொஞ்சம் மினக்கட்டு லைனிங் மேய்ச்சி கொஞ்சம் மினக்கட்டு தான் வந்து தைக்கணும்.
லைனிங் வச்சு.
அப்போ அதனால வந்துட்டு அம்மாவுக்கு வந்து மாதிரியா இப்போ வீடியோ போகிறோம்னா சும்மா கிஃப்ட் எதுவும் கொடுத்தா அம்மாவுக்கு வந்துட்டு சந்தோஷப்படுவா. எனக்கு கொடுத்து தைக்கூடிய தம்பி இப்படி எனக்கு இந்த பிள்ளை அப்படின்னு சும்மா ஒரு கிஃப்ட் எல்லாம் தந்திருக்கேன்னு நினைப்பா. அந்த வகையில் வந்துட்டு அம்மா கூட 70 ரூபா காசு நான் கொடுக்க போறேன். எனக்கு கிடக்கிற 70 ரூபா காசு வந்துட்டு நான் கொடுக்க போறேன்.
எனக்கு வேண்டாம் வேண்டாமடா,
அம்மா வந்து சந்தோஷமா வேண்டணும். இதை வேண்டின்னு செய்யணும். கிச்சோனி வேற பேட் பண்ணி எனக்கு சேர்த்து எனக்கு தரணும்.
வேணாம் வேண்டாம்.
தகை வச்சிருக்கு இப்போ வேண்டி கொடுக்க போகிறாங்க. பார்த்தீங்க எப்படி சொல்றீங்க? 70 ரூபா நான் சொல்லி பெரிய விஷயம் அம்மா.
எங்கால உனக்கு
எங்களை எனக்கு உங்களோட காசு தான் எடுத்தா
அதுதான் நான் லாஜிக்க காசு வச்சு நான் சரி குடி
சரி, ஓகே. அப்போ வந்துட்டு இன்றைய நம்ம வந்துட்டு நார்மலா வந்துட்டு இந்த கவுண்ட் நம்ம தைக்கிறத பார்க்க போறோம்.
காசு ஒரு ரூபா காலையிலையா
இஞ்சடா இஞ்சடா அம்மா வச்சு கழுத்து. அப்போ வந்துட்டு இன்றைய தினத்துல வந்துட்டு இந்த வித்தியாசமான உடுப்பு தான் வந்து தைக்க போறா. காசு கொடுத்தது வந்துட்டு அம்மா காசு தான் முதல்ல கிடாக்கு எடுத்து கொடுத்தனா அம்மா வந்து கொடுங்க அம்மா வந்து கேட்க. சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்து இந்த கவனம் வந்துட்டு எப்படி தைக்கணும்னு சொல்லி பார்ப்போம். என்ன நடுக்க பார்ப்போம்.
பாப்போம் நடுங்க பாப்போம்.
உண்மைக்கு வந்துட்டு அம்மா வந்திருக்க மாட்டா. சின்ன கழிவா பேசினாலாமா தானே.
அக்கடா குடுப்பு விட்டு.
சரி, அதெல்லாம் கிடக்கட்டு நாங்கள் தைக்க பார்க்கலாம். ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்ன சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ அவங்க நாங்கள் எப்படி தைக்கணும்னு சொல்லி பார்க்கலாம். தைக்க தொடங்க போறீங்களே?
ஓ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இதை பார்த்தா சரியா இது நெட் மாதிரி சரியான கண்ணாடி.
ம் ம்
ஆனால் அப்போ இதுக்கு நான் என்ன செய்ய போறேன்டா வெட்டிட்டேன்.
ம்
வீடியோ காட்டி மேல வெட்டிடலாம் போச்சு. என்னன்னு சொன்னா இல்லை கணக்கவா வந்தது.
ம்
நான் வெட்டி போட்டு தச்சுட்டு காட்டேன். இதுக்கு முதலும் நான் ஒரு சட்டை ஒன்று இப்படி நெட்டில் ஒரு வெள்ளை ஆஷ் கலரில் வச்சு போட்டுனேன் தானே.
ம் ம்
அப்போ இதை நான் அதில் வெட்டினதெல்லாம் காட்டினா இதை தச்சு போட்டு பார்ப்போம் இந்த உடம்ப.
ம் ம்
இதுக்கு நான் லைனிங் கொடுத்து தான் தைக்கிறேன்.
பாப்போம். ஆ ரைட்.
அது கூட வழுக்கி கொண்டே இருக்குது.
நல்ல துணியாக கிடக்கு என்ன?
இது பார்த்தீங்கன்னா ரெடிமேட் பஞ்சாவி மாதிரி வரும்.
ஆ
இது தைக்கவே எனக்கு ஒரு கொஞ்சம் சுலபம் இல்லை, வழுக்குது துணி.
பயமாக கிடக்கு. ஆ
இது கொண்டு வந்து விட்டுட்டு வழுக்குது.
வழுக்குது.
பேப்பர் மாதிரி, லஞ்சி பேப்பர் மாதிரி கிடக்கு.
இல்லை, அந்த துணி வந்து லஞ்சிட் பேப்பர் மாதிரி கிடக்கு. ஆமாம், ஒரு
இது இப்படி எண்டவே வருது இப்படி.
அப்படியாம்மா? அதே.
நான் தச்சு விடுவேன் தானே.
ம்
இது கொஞ்சம் தைக்கிறது கொஞ்சம் மூவாடு தான்.
மழையும் வந்துட்டு போய் இங்கே.
இதுதான் கத்திரிக்கோள் எடுத்துக்கோ. கழுத்தை தைச்சி திருப்பி போட்டு பார்ப்போம்.
கழுத்து வந்து வளமை மாதிரி தான் தைக்கிறது. கழுத்தை தைச்சி வித்துட்டு திருப்பிட்டு பார்ப்போமா?
ம். இப்போ நான் கழுத்தை தைச்சு திருப்பி போட்டு மேல் அடி அடிக்கிறேன்
ஆ ம் இல்லை, கழுத்து தைச்சி திருப்பி ஆச்சுண்ணே.
நீட்டாக.
திருப்பிட்டோமா?
இது அந்த இது மடமடண்டு பொங்கி போய் வருது.
ம் துணி வளர்க்குது இல்லைண்ணே?
அது தாமசம் இல்லை, வழுக்குது.
ம் ம்
அதுவும் வழுக்குது, இதுவும் வழுக்குது,
ம்
எல்லாம் வழுக்குது.
பார்த்தீங்க நம்ம என்ன டெக்னிக் வளைச்சிருக்கிறான்னு பார்த்தீங்களோ? ம் அப்போ இனிமே என்ன செய்யணும்? ம்
பின் கழுத்துக்கு தைச்சாச்சு இல்லை, இனிமேல் அப்படியே அது மேலே இல்லை, இப்படி மேலுக்கெல்லாம் அப்படி அடிக்கணும்.
ம் ஆ
அடிச்சிட்டு தான் அந்த உள் லைனிங் இந்த இதுக்கு நம்ம வெட்டணும். இதெல்லாம் அடிப்போம் அப்படியே.
ஆ ம் ம்
பொங்காமல் வரும்.
இப்போ உடம்பு அந்த உடம்பை மட்டும் பொருத்த போறீங்களே?
ஓ, இதுவெல்லாம் மேலால் அடிச்சிட்டு
அவன் கீழுக்கு தச்சிட்டு பொறுத்ததோ கீழான்.
எது? ஓ, அதை பொறுத்தேக்கு நான் காட்டுறேன்.
ஆ இப்போ இந்த மேல் உடம்பை மட்டும் நாங்கள் பொறுத்திட்டு காட்டுவோமே நம்ம. சரிங்க.
இப்போ எல்லாம் லைனிங் எல்லாம் அடிச்சாச்சு இல்லை.
ஆ
இப்போ இந்த சைடுகளால் கூட குறைய வாரங்கள் எல்லாம் சேவ் பண்ணி போட்டு
ஆ
அதில் மூட்டணும் கூட வீட்டில்.
என்னண்டு?
அந்த ஃபுல் கவுண்டர் இருக்குல்ல, அதில் மூட்டணும்.
ஆ. ம்.
இதில் சேப்பாவை வெட்டி போட்டு.
என்னண்டு?
இதை சேப்பா அது இந்த லைனிங் இந்த மட்டத்துக்கு வெட்டிட்டு தான் மூட்டணும்.
ஆம்.
கூட குறைய கிடக்கல.
ஆ. ஆ ஆ. சரி, இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
அதே மாதிரி இதையும் வெட்டணும்.
என்ன?
இதையும் வெட்டணும்.
ஆ. இப்போ நீங்கள் செய்கிற எந்த பக்கம்?
இது பின் பக்கத்து பாதி, முன் பக்கத்து.
என்னண்டு?
பின்னுடம்பும் முன்னுடம்பும்.
ம். ஆ, இப்போ தைச்சது எந்த உடம்புன்னு கேட்டுதான்.
எது?
இப்போ தைச்சது.
முன் பக்கம்.
இப்போ தைக்கிற பின்ன அப்போ முன்னானேயும் பின்னானே தைச்சிட்டு காட்டுவோம்.
ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு எனக்கு நான். ஓ, பட்டன் வைக்கல நான்.
ஆ, பேட்டர்ன் ஒன்றுமே வந்துட்டு வைக்க இல்லையா? அப்போ வந்துட்டு முன்னானையும் பின்னானையும் நாங்கள் தச்சு போட்டு காட்டுவோமே நம்ம.
சிம்பிள் தச்சிட்டேன்.
இப்போ முன்னானே தைச்சாச்சா?
ஐயா.
ஓகே, நாங்கள் வந்து இப்போ எல்லாம் தைச்சிட்டு காட்டுறோம். ரெண்டு பக்கம் உடம்பையுமே வந்துட்டு தைச்சமான வந்து எடுத்துட்டா இப்போ கீழான நம்ம வந்து ரவுண்ட் அதானே குடவட்டு.
ஓ, குடவட்டு மூட்டணும்.
குடவட்டு வந்துட்டு மூட்டணுமா?
இதுக்கு டாக்ஸ் பிடிச்சிட்டு
ஆ, இதுக்கு டக்ஸும் வந்து பிடிக்கணுமே என்ன?
இது குடவட்டு மூட்டையாக பார்ப்போம்.
சரியா, இதுக்கு வந்து எதில் டக்ஸ் பிடிக்கிறது?
ம்.
ம்.
இதில் இல்லை, கச்சட்டை இல்லை.
எதில்? சரியா, இந்த தட்டையில் வந்துட்டு டக்ஸ் பிடிக்கணும்.
ம்.
அதையும் வந்து நாங்கள் பிடிச்சி போட்டு பார்ப்போமே என்ன?
ம்.
ஓகே, இதில் வந்து டக்ஸ் பிடிக்கிறாமா, அதை நாங்கள் பிடிச்சிட்டு குடவட்டத்தை காட்டுறோம். செஞ்சு கொண்டு இருக்கீங்க.
நான் இப்போ கைக்கு கீழ் இறக்கத்துக்கு அந்த பேண்ட் மாதிரி வைக்கிறேன்.
ஆ.
துணி கொப்பை கொடுத்து என்ன அப்பதான் வடிவா இருக்கும்.
ஆ. ஆ.
ம். இனி இதெல்லாம் மூட்டுறது தான்.
எதுல?
கையை மூடி அதை வச்சுட்டு தான் நாங்கள் வாங்க போகிறோம்.
ஆ,
இந்த கை
இது புல் கையே,
முக்கால்வாசி.
முக்காவாசி கையேன்னு.
ம். கைக்கு லைனிங் வைக்கல.
ஆ,
நம்ம இதை சொல்கிற மூட்டுவோம்.
சொல்கிற மூட்டுவோமே.
ஐயோ, இதோட நான் படும் படுந்தேன்.
ஆனால் இது கடையில் இருக்கிற பஞ்சாமி மாதிரி இருக்கு.
அது மாதிரி தான் வரும்.
ஓகே.
கடையில் எடுக்கிற 2500 ரூபா.
சூ,
இப்போ நான் தைச்சா
2600 ரூபாவே.
இது வந்து தைக்க சரியான பக்குவமாக தைக்கணும். ஏன்னு சொன்னால் அப்படிங்க ஒரு நிற்குது இல்லை, காஞ்சி போடுது.
ம். ஆ. அப்போ நீங்கள் வந்துட்டு இப்போ இந்த கையையும் இதையும் மூட்டி போட்டு பார்க்க சரிங்க.
கையை இதை மூட்டினால் அங்கே லைனிங் ரெண்டு லைனிங்கோட புடவட்டை மூட்டிப்படி இதில் வச்சு மூட்டை சரி.
ம். ஆ. என்னண்டு?
இதுதான் கழுத்து, முன் கழுத்து, இது பின் கழுத்து. என்ன அப்படி வச்சு பார்த்தனாண்டா முன் கழுத்துக்கும் அடி போட்டு விட போகிறோம். மேலால
என்னண்டு?
மேலால சோல்டர் வச்சு
ஆ.
கை விழுந்துட்டு எடுத்த. ஏய் எடுத்துதாடா.
ம். கை விழுந்துட்டு எடுப்போம்மா. கையை தைக்க போறீங்களே?
இல்லை கை தைக்கிறேன்.
ஆ சரிங்க.
என்ன வேறு இருக்கு?
ஏஜ் ஒன்று போட்டுங்க ஏஜி.
ம் வடிவாக்காது. நானும் இப்படி வந்து தைக்கட்டோடா.
ம். உம் மட்டும்தான் சொல்லலாம்.
அதுதான் என்ன தெரியுமா? ம் ம்
ம். ஏன் காய் இந்த பெருசாக கிடக்கு?
அது உடம்போட அடிச்சு வந்த அப்புறம் இல்லை, நான் இதோட தைக்கிறேன், அதை தூக்கி தைக்க
ஆ. சரி ஓகே. இப்போ வந்துட்டு இந்த கையில் அதை மூட்டிட்டு பார்ப்போம். வந்துட்டு கை காலெல்லாம் வந்து தச்சாச்சு. இப்போ நான் உடம்பு மூட்டை போகிறோம். எனக்கு உடம்பு
உடம்பு முட்டுற கடையில் லைனிங் வச்சு அடிக்கணும்.
லைனிங் வச்சு வந்துட்டு இந்த துணி ஃபுல்லாக வந்துட்டு லைனிங் மூட்டணுமே நம்ம.
இந்த இப்படி
எப்படி?
இப்படி
ஆ, இது ஃபுல்லாக வந்துட்டு துணியை வச்சு வந்துட்டு நாங்கள் மூட்டணும். அப்போ தான் வந்துட்டு ஆனால் ஒரு கலர் நெட்டுக்கு கலர் நீளம் அடிக்கலாம் வடிவாக கிடக்கல என்ன?
சாமோசடா நல்ல வாட்டி ஷைனிங்காக இருக்கு முள்ளுக்கு.
ஆ ஓகே சரி. அப்போ நாங்கள் இந்த சாமான் துணியெல்லாம் வச்சு ஃபுல்லாக வந்துட்டு மூட்டுவோம். நாங்கள் மூட்டி எடுத்தோம்னா நாங்கள் பார்ப்போம். இங்கே பாருங்க, புள்ளி தான் மூட்டுறது ஃபுல்லாக எல்லாமே வந்து மூட்டணும் என்ன?
ம்
அதையும் நாங்கள் வந்து மூட்டி எடுத்து போட்டு பார்ப்போமே. மூட்டிட்டீங்களே முதல் ரெண்டையும்?
ம்
சரி என்ன இது என்ன ஒரு வேகமா இன்னொரு வருது?
என்ன விட பெருசு போல அங்குட
அதுதான் புறப்பக்கம் வச்சு மூட்டி விடாங்க உறவு
என்னது
துணியை.
இது இப்படியே கட் பண்ணணும்.
ம்.
இந்த சட்டையிலேயும் அப்படி தான் கட் பண்ணணும்.
ஓகே.
ம் அப்போதான் இந்த ரெண்டு புள்ளி சமமாக இருக்கும்.
ஆமாண்ணே.
ஓகேண்ணே, இப்போ வந்துட்டு சரியா மேலே மூடிட்டு பார்ப்போமே.
ம்.
மூடிட்டு பார்ப்போமே.
ஏனண்டா இருட்டு நூல் அடக்குது.
ஆமாம், மூடிட்டு பார்ப்போம். கடைசியாக வந்துட்டு மூன்று கடுத்து வந்து ஃபுல்லாக மூட்டுறாங்க என்னம்மா?
ம்.
அப்படி அந்த வால் வைக்க போறீங்களா? எங்கே வால்?
வாழ்.
எங்கே வால்?
என்ன வாழ்?
ஆட்டு வால்.
என்ன வாழ் வைக்கிறேன் நான்? வாழ்.
இங்கே பாருங்க, போதும் கைக்கு இல்லை மூடுறம்மா.
உண்மையா வளர்க்குது.
ஆ.
சுட்டி அதெல்லாம் எடுக்கிறோம்.
சரியா.
உடம்பு மூட்டுன்னு பார்க்குறது தெரியலையோ.
ம். அவன் நாங்கள் இப்போ சைட்டில் தான் ஃபுல்லாக மூட்டுறது என்ன?
ம்.
ஆ, மூட்டி போட்டு சட்டை தைச்சோன்னு காட்டுவோமே. இப்போ முன்னு பட்டாங்களே.
ம். ஒன்றும் இல்லை.
ரைட், இதெல்லாம் தச்சு போட்டு நாங்கள் ஏற்கனவே தச்சிருப்போம் இந்த இது வந்துட்டு. அப்போ நாங்கள் எல்லாத்தையும் மூட்டிட்டு பார்க்குறோமே. இப்போ நம்முடைய தச்சாச்சு என்ன? அப்படியே பார்த்தா தெரியுமே, கீழே வந்து அம்மா பெட்ராக்கா வந்துட்டு வச்சிருக்கா. இதான் வந்துட்டு சட்டை அம்மா தச்சது என்ன?
ம்.
ஓகே, இதை நாங்கள் வந்துட்டு இப்போ பார்ப்போம் என்ன மாதிரி இருக்கான்னு என்ன?
வாவ்.
பார்ப்போம், ஃபுல்லாக பார்ப்போம். கையை பிடிக்கலாம் ஒரு பக்கம், மற்ற கையை அம்மா பிடிங்க.
விடு, சட்டையை காட்டு.
இங்கே பாருங்க, இதான் வந்துட்டு சட்டை என்ன? அம்மா சட்டையை பார்த்தீங்களோ? சாரியில பாப்பா அம்மா வச்சுங்க அம்மா.
பஞ்சாபி ஃபுல் பஞ்சாப்.
நடந்து வாங்க பாப்பா, அங்கே இது சட்டையை பச்சு கொண்டு வா.
வாவ்.
அங்கே இருந்து வாங்க, அங்கே இருந்து. ரைட், பாப்போம் எப்படி இருக்கிறோம் வாங்க.
யாருக்கு இந்த உடுப்புல நாங்கள் வடிவ பார்ப்போம்.
இங்கே நல்ல வடிவாக கிடக்கு என்ன?
என்ன கலர் சரியில்லை.
இதுதான் வந்து தச்சு கலர் சரியில்லை என்ன? ஓகே, இதுதான் வந்துட்டு சட்டை என்னம்மா? ஓகே, இப்போ வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாக தச்சாச்சு. அவன் பிடிக்கிறா சித்தி தச்சது? ஆ, தரமாக கிடக்கு. ஓகேம்மா, நாங்கள் வீடியோ முடிப்போமே. ஓகே, நாங்கள் வந்துட்டு வீடியோ முடிச்சு கொள்வோமே. நான் சொல்லுங்கம்மா.
சரி, நாங்கள் இதோட வீடியோ முடித்துக் கொள்வோம்.
ம்.
சேனலுக்கு எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமா வாரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்.
மற்றது நான் தைக்கிற உடுப்பெல்லாம் உண்மையிலே எனக்கு சரி விளையாது என்று நீங்க தான் சொல்லணும். திருத்தம் இருந்தா நீங்க சொல்லுங்க, அதை நான் கேட்டு புரிஞ்சு கொண்டு நடப்பேன்.
ம். ஆ.
சரி பிள்ளைகளை சொல்லுங்க.
சரி.
மற்றது என்னுடைய சட்டை எப்படின்னு சொல்லி கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பாய்.